யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் 2.75 பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி எங்கே இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், தெல்லிப்பளை சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் 500 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 2.75 பரப்பு காணியும் இருக்குது. அதே போல் தெல்லிப்பளை மகாஜனா காலேஜ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 300 மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைந்திருக்குது. தெல்லிப்பளையிலிருந்து பண்டத்தரிப்புக்கு போகிற பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் 180 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி வெற்று காணி தான், எந்த ஒரு கட்டடங்களுமே கிடையாது. இந்த காணிக்கு அருகில் இருக்கிற வீடுகளுடைய தோற்றங்களை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. குடிமனை உள்ள வீடுகள் கட்டக்கூடிய பகுதியாகத்தான் இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு மொத்தமான விலை முன்னாடியே சொன்ன மாதிரி 2.75 பரப்பு காணிக்கு மொத்தமாக 75 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை வாங்கிக்கையும் அதனுடைய ஆவணங்களை வடிவ செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. பண கொடுக்கலின் போது அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.